தனுஷ்கோடி ஆழி பேரலை தாக்கி அழிந்ததின் 60ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி புயலால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் மறுவாழ்வு சங்கம் சார்பில் கடலில் மலர் தூவி மலர் அஞ்சலி செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள தனுஷ்கோடி துறைமுக நகரமாம். கடந்த 1964ஆம் ஆண்டு புயல் காரணமாக ஏற்பட்ட ஆழி பேரலை தாக்குதலுக்கு உள்ளாகி முற்றிலும் அழிந்து போனது. தற்போது புயலில் தாக்கத்தை நினைவுபடுத்தும் வகையில் உள்ள சேதமடைந்த தேவாலயம், ரயில் நிலையம், அரசு கட்டடங்கள் காட்சிப் பொருளாக காணப்படுகிறது. இந்த நிலையில் தனுஷ்கோடி புயலால் பாதிக்கப்பட்ட மீனவர் மறுவாழ்வு சங்கம் ஆண்டுதோறும் டிசம்பர் 24ஆம் தேதி நினைவு தினமாக அனுசரித்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று 60ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அச்சங்கத்தின் தலைவர் செல்வத்துரை தலைமையில் நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி தனுஷ்கோடியில் நடைபெற்றது. இதில் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul கலாமின் பேரன் ஷேக் சலீம் மற்றும் தனுஷ்கோடி மீனவ சங்க தலைவர் குமரேசன், அப்பகுதி மீனவர்கள் ஊர்வலமாக சென்று கடலில் மலர் தூவி மலரஞ்சலி செலுத்தினர். மேலும் மறைந்த புயலால் மறைந்த 1000த்திற்கும் மேற்பட்டவர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்தனர்.